பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான வெள்ளாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
நான் ஒன்னு சொன்னா தான் ஒன்னு செய்ய வேண்டியது. எல்லாத்துக்கும் இங்க ஏட்டிக்கு போட்டி தான் நடக்குது.
என்ன மருதாணி அக்கா, தனியா புலம்பிக்கிட்டு இருக்க? என்ன இன்னைக்கு சந்தைக்கு காய்கறிகளை கொண்டு போலையா?
ம், வா முத்தழகு, அதெல்லாம் உங்க மாமா வண்டியில ஏத்திக்கிட்டு கிளம்பிட்டாரு.
மாமா மட்டும் போயிருக்காரா? ஏன் நீ போகலையா? என்ன ஆச்சுக்கா?
அந்த மனுஷன் நான் பேசின பேச்சுக்கு நீ ஒன்னும் சந்திக்க வர வேணாம், நானே போய்க்கிறேன்னு விருட்டுன்னு கிளம்பிட்டாரு.
ஓ, வழக்கம் போல உன் புராணத்தை ஆரம்பிச்சிருப்ப, அதான் மாமா கடுப்பாகி கிளம்பிருப்பாரு.
ஏன் முத்தழகு, அவரு என்னமோ தப்பே பண்ணாத மாதிரியும் நான் தான் எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கிற போல நீ பேசுற.
ஆமா, மாமா எதை செஞ்சாலும் நல்லா யோசிச்சு நிதானமா முடிவெடுத்து தான் செய்வாரு. அவரு தப்பு பண்ண வாய்ப்பே இல்ல.
ஆமா ஆமா, உனக்கு எல்லாம் அப்படியே தெரிஞ்ச மாதிரி தான் பேசுவ முத்தழகு.
ஆமா, சரி நீ விஷயத்த சொல்லு, யார் மேல குத்தம்னு நான் சொல்றேன்.
ஏன் முத்தழகு, உனக்கே தெரியும்ல, வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நான் வயலுக்கும் போய் அவருக்கு ஒத்தாசையா இருந்துகிட்டு தானே இருக்கேன்.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன?
இப்படி ரெண்டு பேரு மாறி மாறி என்னத்தான் உழைச்சாலும் வர வருமானம் தான் வருது. அதுல நாலு லாபத்தை பார்க்க முடியல. இதுல இவரு புதுசா வெள்ளாடுகளை வேற வாங்கி வளர்க்க போறேன்னு சொல்றாரு. அது தேவையா சொல்லு?
அக்கா, என்னக்கா நீ வெள்ளாடு வளர்ப்ப பத்தி இப்படி தேவையான்னு அம்புட்டு சுலபமா சொல்லிவிட்ட?
ஆமா, உனக்கு என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசுற.
அக்கா, எனக்கு தெரிஞ்சதுனால தான் சொல்றேன். வெள்ளாடு வளர்ப்புல நிறைய லாபம் இருக்கு. கொஞ்சம் பொறு, நான் சொன்னா நீ நம்ப மாட்ட. இவங்க சொல்றத கேளு.
யார் முத்தழகு?
தமிழ்நாட்டில் வெள்ளாடு வளர்ப்பின் தற்போதைய நிலையும் எதிர்கால வாய்ப்புகளும் குறித்து காஞ்சிபுரம் உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் Dr.K.பிரேமவல்லி அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளு.
கால்நடை வளர்ப்பில் நம்ம மிகவும் முக்கியமான வருமானம் தரக்கூடிய மிகவும் பழமையான தொழிலாக இந்த வெள்ளாடு வளர்ப்பு இருக்கிறது. நம்ம இந்திய நாட்டில், குறிப்பாக அந்த தமிழ்நாட்டில் அனைவராலும் விரும்பி உண்ணக்கூடிய உணவு இந்த வெள்ளாட்டு இறைச்சி. இப்போ ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து விற்பனை விலை அதிகமாகக்கூடிய இறைச்சி எதுன்னு கேட்டிங்கன்னா அது வெள்ளாட்டு இறைச்சி தான். இந்த வெள்ளாடுகளை நம்ம ஏழையின் பசு அப்படின்னு நம்ம வந்து கிராமத்தில் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கிராமத்தில் கிடைக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள் மற்றும் விவசாய உட்பொருட்களை அது வந்து உணவாக உட்கொண்டு இந்த வெள்ளாடுகளை எளிதில் நம்ம வளர்க்கலாம். இப்போ உலக அளவில் நம்ம இந்திய நாடானது வெள்ளாடுகளின் எண்ணிக்கையில் பார்த்தோம்னா சீனாவுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல இருக்கிறது. இப்போ இருபதாவது இந்திய கால்நடை கணக்கெடுப்பின்படி, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு மில்லியன், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஒம்பது மில்லியன் வெள்ளாடுகள் வந்து எண்ணிக்கையில் இருக்குது. இந்த இந்திய அளவில் வெள்ளாடு உற்பத்தியில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல வகிக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா ஏழாவது இடத்துல இருக்குது. அப்போ முதல் இடத்துல யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான் இருக்கிறது, ரெண்டாவது இடத்துல மேற்கு வங்காளமும், மூணாவது இடத்துல உத்தரப்பிரதேச மாநிலமும், நாலாவது இடத்துல பீகாரும், ஐந்தாவது இடத்துல மத்திய பிரதேசமும், ஆறாவது இடத்துல மகாராஷ்டிராவும் இருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் இந்த வெள்ளாடு வளர்ப்பானது மிகவும் பிரபலமாக இருக்குது. ஆனால் இந்த தென்னிந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு தான் முதல் இடத்தை பெற்றிருக்கிறதுன்றதுல நமக்கு எல்லாருக்குமே பெருமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம தமிழ்நாட்டில் இருபதாவது கால்நடை கணக்கெடுப்பில் எவ்வளோ எண்ணிக்கையில் வெள்ளாடுகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பத்து மில்லியன் வச்சுக்கலாம். ஒம்பது புள்ளி எட்டு ஒம்பது மில்லியன் இருக்குது. கிட்டத்தட்ட பத்து மில்லியன் எண்ணிக்கையில் வெள்ளாடுகள் இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம எந்த மாவட்டங்கள் இந்த வெள்ளாடு வளர்ப்பில் முன்னிலை வகிக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போனால் முதல் இடத்துல சேலம் இருக்கிறது, இரண்டாவது இடத்துல திருச்சிராப்பள்ளி, மூன்றாவது இடத்துல விருதுநகர், நான்காவது இடத்துல நாமக்கல், ஐந்தாவது இடத்துல நாகப்பட்டினம், ஆறாவது இடத்துல புதுக்கோட்டை, ஏழாவது இடத்துல விழுப்புரம், எட்டாவது இடத்துல தஞ்சாவூர், ஒன்பதாவது இடத்துல ஈரோடு, பத்தாவது இடத்துல ராமநாதபுரம். இந்த மாவட்டங்கள்லாம் இந்த வெள்ளாடு வளர்ப்புகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்திய அளவில் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தோரு வெள்ளாட்டினங்கள் இருக்குது. அதில் இருபத்தாறு வெள்ளாட்டினங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட வெள்ளாட்டினங்களாக உள் இருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் மொத்தம் நம்ம வந்து பார்த்தோம்னா ஐந்து வெள்ளாடுகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட வெள்ளாட்டினங்கள் இருக்குது. இந்த ஐந்து வெள்ளாட்டினங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சேலம் கருப்பு, கன்னியாடு, கொடியாடு, பல்லையாடு, மோளையாடு அப்படின்ற ஆடுகள் நமக்கு வந்து மிகவும் பிரபலமாக தமிழ்நாட்டில் பண்ணையாளர்களால் தொடர்ந்து வளர்க்கப்பட்டு வருகிறது. அங்கீகரிக்கப்படாத வெள்ளாட்டினங்களும் இருக்குது. அது குறித்த ஆராய்ச்சிகள் இப்போது நடைபெற்று வருகிறது நமது பல்கலைக்கழகத்தில். இப்போ வெள்ளாட்டு வளர்ப்பில் என்னென்ன சாதக அம்சங்கள் இருக்குது, என்னென்ன பாதக அம்சங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ மகுடியின் அசைவிற்கு மயங்காத பாம்பே இல்லைன்ற கிராமங்களில் ஒரு பழமொழி மாதிரி கூறுவது உண்டு. அதுபோல் வெள்ளாடுகளோட இறைச்சியினுடைய சுவைக்கு மயங்காத அசைவ பிரியர்களே இல்லைன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா வெள்ளாட்டு இறைச்சிக்கு ஒவ்வொரு நாளுமே தேவையானது அதிகமாகிக் கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. நமது நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க, அப்புறம் நிலமற்ற விவசாயிகள், அப்புறம் சிறு குறு பண்ணையாளர்கள், அவர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் இந்த வெள்ளாடு வளர்ப்பானது மிக முக்கிய பங்கை வகிக்கிறது. கிராமங்களில் திடீர்னு ஏற்படக்கூடிய இந்த வெள்ளம், வறட்சி சமயங்களில் பொருளாதார நஷ்டம் ஏற்படாத வண்ணம் மக்களை இந்த வெள்ளாடு வளர்ப்பு தொழிலானது காப்பாற்றுகிறது என்பது திண்ணம். ஆடு வளர்ப்பதற்கு குறைந்த முதலீடு தேவை. அந்த குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக இந்த வெள்ளாடு வளர்ப்பு இருக்குது. அதே போல் கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதில் இந்த ஆடு வளர்ப்பானது ஒரு குறிப்பிட்ட பங்களிப்பை வந்து அளிக்கிறது. கிராமப்புற மக்களுக்கு உணவில் சரிவிகித புரதம் வந்து சரியாக கிடைக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க உணவில் சரிவிகித புரதம் தரக்கூடிய ஒரு சிறந்த உணவாக இந்த ஆட்டு இறைச்சியானது இருக்கிறது. அதனால் இத்தனை சாதகமான அம்சங்கள் கொண்ட வெள்ளாடு வளர்ப்பை நம்ம விவசாயிகள் பல விதமான இடர்பாடுகளை தாண்டியும் லாபம் ஈட்டி கொண்டு தான் வராங்க. ஒரு ஈற்றில் பல குட்டிகளை ஈனும் தன்மையுடைய இந்த வெள்ளாடுகள் குறிப்பாக சொல்லப்போனால் இரண்டு வருஷத்தில் மூன்று முறை குட்டி ஈனும் திறன் கொண்டவை இந்த வெள்ளாடு. இவ்வாறு பல குட்டிகளை ஈனும் வெள்ளாடுகளை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நல்ல சரிவிகித சமான உணவு கொடுக்கணும். அதாவது கலப்பு தீவனம் வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பசுந்தீவனத்தை நம்ம கொடுக்கலாம். இந்த பசுந்தீவனத்தில் புல்வகை பசுந்தீவனம் இருக்குது, பயிர் வகை பசுந்தீவனம் இருக்குது, தானிய வகை பசுந்தீவனங்கள் இருக்குது, மர வகை பசுந்தீவனங்கள் இருக்குது. இந்த பசுந்தீவனங்களை நம்ம கொடுப்பது மிக மிக சிறந்தது. இது மட்டும் இல்லாமல் உலர் தீவனத்தையும் நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி அடர் தீவனம், பசுந்தீவனம், உலர் தீவனம், கலப்பு தீவனம்ன்ட்டு எல்லாத்தையும் கலந்து நம்ம கொடுத்தோம்னா நம்ம வந்து இந்த வெள்ளாடுகளில் சிறந்த உற்பத்தி திறனை நம்ம பெற முடியும். இந்த வெள்ளாடுகளில் சில வெள்ளாடுகளுக்கு பால் சுரப்பு அதிகமாக இருக்கும். அப்போது வெள்ளாட்டு பால் வந்து மிகவும் எளிதில் செரிமானமாகக்கூடிய ஒரு பால் உணவாக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டு மக்களில் விவசாயத்தை காட்டிலும் இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் பெரிதும் ஈடுபட்டு வருகிறாருங்க. இப்போ மக்கள் ஆடுகளை மந்த மந்தையாக தான் வளர்த்துக்கிட்டு வராங்க. இப்போ வெள்ளாடுகள் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய மர இலைகள், புல் பூண்டுகள் அதெல்லாம் உண்டு எடை கொடுக்கறதுனால இந்த வெள்ளாட்டு தொழிலானது ஒரு லாபகரமான தொழிலாக இருக்குது. எந்த ஒரு தொழிலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை நல்ல விலைக்கு விற்றாதான் அந்த தொழிலேருந்து நம்ம கொஞ்சமாவது லாபம் பெற முடியும். இப்போ மாட்டு பண்ணை வச்சுருக்கக்கூடிய விவசாயிகள் சில வருஷங்களுக்கு முன்னாடி பால், பால் உற்பத்தி பொருட்கள், மதிப்பு கூட்டிய பால் பொருட்கள், அந்த மாதிரி பொருட்களுக்கு ஆதார விலை கிடைக்காமல் வருத்தப்பட்டதை நம்ம கண்கூட பார்த்தோம். ஆனால் இந்த மாதிரி இல்லாமல் இந்த நிலை மாறுபட்டு வெள்ளாடு வளர்ப்பவர்கள் என்றுமே வருத்தப்படாது இப்போது நம்ம வந்து இந்த தொழிலை நல்ல லாபகரமாக நடத்திட்டு வராங்க. இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வெள்ளாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய இறைச்சி மற்றும் இந்த வெள்ளாட்டு புழுக்க அது வந்து நல்ல லாபத்திற்கு நம்ம பண்ணையாளர்கள் விற்று வருகிறார்கள். அதனால தான் ஆடுகளை விவசாயிகளின் நடமாடும் வங்கி மற்றும் ஏழைகளின் ஏடிஎம் அப்படின்னு கூட நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஆட்டு பண்ணைக்கு இருபது பெட்ட ஆடுகளுக்கு ஒரு கிடா இருந்தாவே போதும். இப்போ ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம எப்பவுமே ஒன்றரை வயது ஆடுகளாகவோ அல்லது ரெண்டு முதல் நான்கு நிரந்தர பற்கள் கொண்ட ஆடுகளாகவோ நம்ம தேர்வு செய்து வாங்குவது சால சிறந்தது. அவை அடுத்த ஆறு மாதத்திற்குள்ள குட்டிகளை இன்று நமக்கு லாபத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் குடற்புழு நீக்கம், மருந்து குளியல், நோய்களுக்கான தடுப்பூசி, சமச்சீர் தீவனம், புரத உணவான அசோலா உற்பத்தி செய்தல், செயற்கை முறை கருவூட்டல், சினைப்பருவ ஒருங்கிணைப்பு மற்றும் புதிய அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மிக அதிக லாபம் பெற்று நம் கிராமப்புற விவசாயிகள் தங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள இந்த வெள்ளாட்டு பண்ணை அமைப்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. இப்போ வெள்ளாட்டு வளர்ப்பினுடைய சாதகமான அம்சங்களை குறித்து பார்க்கலாம். வெள்ளாடு ஏன் வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கிறது. இது நிலம் இல்லாத ஏழை எளிய மக்களும் கூட இதை வளர்க்கலாம். கிராமப்புற பெண்கள் வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இந்த வெள்ளாட்டு வளர்ப்பை ஒரு லாபம் தரக்கூடிய தொழிலாக நம்ம வந்து நடத்தலாம். ஆடு வளர்ப்பிற்கு முதலீடு வந்து குறைவாக இருக்கிறதுனால இதுக்கு கொட்டகை அமைக்க அதிக செலவு எல்லாம் செய்ய தேவையில்லை. அதனால் இதற்கு உற்பத்தி செலவானது கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. இப்போ வேலையாட்கள் இதுக்கு வந்து நம்ம வீட்டு வேலையாட்களே இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டோம்னா அந்த வேலையாட்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்ம கூலியானது மிச்சமாகிறது. அதே போல் வறண்ட பகுதியில் கூட இந்த வெள்ளாடுகள் வந்து நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கிறதுனால எல்லா இட பகுதியிலுமே நம்ம வந்து இந்த வெள்ளாட்டு தொழிலை நம்ம பண்ணலாம். இப்போ புஞ்ச நிலங்களெல்லாம் இந்த வெள்ளாட்டு வளர்ப்பு தொழிலை பண்ணலாம். மற்ற கால்நடைகள் போல் அல்லாமல் குறைந்த செலவில் தீவனத்தை கொடுத்து ஆடுகளை நம்ம வந்து வளர்க்கலாம். இப்போ மேய்ச்சலுக்கு இது மிக சிறந்த ஒரு தொழிலாக வந்து நமக்கு இருக்குது இந்த வெள்ளாட்டு தொழில். குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய தொழிலாக இந்த வெள்ளாட்டு பண்ணை வந்து இருக்கிறது. ஆடுகள் மிக குறுகிய காலத்திலேயே, அதாவது ஒரு பத்து முதல் பன்னெண்டு மாதங்கள் அதுக்குள்ளாவே நமக்கு வந்து இனப்பெருக்கத்திற்கு தயாராகி விடுகிறது. அப்போது ரெண்டு வருஷத்தில் மூணு முறை குட்டிகள் ஈனும். அந்த வெள்ளாடுகள் ரெண்டு வருஷத்தில் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆறு குட்டிகளை ஈனும் திறன் வந்து கொண்டது. அதனால் ஆடுகளை இறைச்சிக்காகவும் பாலுக்காகவும் தோலுக்காகவும் ரோமத்திற்காகவும் உரத்திற்காகவும், அதாவது சாணம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆட்டுப்புழுக்க, அதுக்காகவும் நம்ம வந்து வளர்க்கலாம். இப்போ வெள்ளாடுகளுடைய இறைச்சிக்கான விலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறதுனால வெள்ளாடுகள் மூலம் நமக்கு அதிக லாபம் பெறலாம். இப்போ வெள்ளாட்டு இறைச்சி மட்டும் இல்லாமல் வெள்ளாடுகளுடைய தலை, அதனோட கால், மூளை, ரத்தம், ஈரல் மற்றும் குடல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நம்ம விற்கிறதுனால இதனோட மொத்த வருமானம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வெள்ளாட்டு பாலில் இருந்து நமக்கு மனிதனுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் கூட செய்கிறாங்க. அதனால் வெள்ளாட்டு பால் மூலமாகவும் நமக்கு வந்து அதிக வருமானம் பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ வெள்ளாட்டு தோலிலிருந்து நமக்கு காலணிகள், கையுறைகள், பெல்ட்டு, லெதர் பேகு அந்த மாதிரி போன்ற பொருட்கள் செய்யப்படுவதனால தோலின் மூலமாக கூட நமக்கு அதிக வருமானம் வரக்கூடிய தொழிலாக இந்த வெள்ளாட்டு பண்ணை இருக்கிறது. வெள்ளாட்டு சாணமானது வேளாண் பயிர்களுக்கு ஒரு சிறந்த உரமாக பயன்படுத்துவதால் நல்ல வருமானம் இதிலேருந்து நம்ம பெறலாம். இப்போ வெள்ளாட்டு வளர்ப்பினுடைய எதிர்கால வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம விற்பனை வாய்ப்புகளை தான் பொதுவாக நம்ம வந்து சொல்லணும். வெள்ளாடு வளர்ப்பு நம்ம தொன்று தொட்டு விவசாயத்தினுடைய ஒரு பகுதியாக தான் நமக்கு வந்து இருந்துட்டு வருது. இதில் வந்து குறைந்த இடவசதி, பராமரிப்பில் அதிக லாபம் தருவதனால இந்த வெள்ளாடு வளர்ப்பு தொழிலை பெரிய தொழிலாக இப்போ வளர்ந்துட்டு வருது. தற்பொழுது அதிகமான அளவில் வெள்ளாடுகளை வளர்க்க படித்த இளைஞர்களும், வேலையில்லா பட்டதாரிகளும், சுய வேலைவாய்ப்பு தேடும் மகளிரும், மாற்றுத் தொழில் தேடும் தொழிலதிபர்களும், பொறியாளர்களும், தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களும், வழக்கறிஞர்களும், மருத்துவர்களும், கால்நடை மருத்துவர்களும் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இந்த வெள்ளாடுகள் பொதுவாக இறைச்சி, தோல், பால், ரோமம் மற்றும் சாணத்திற்காக வளர்க்கப்படுவதனால தான் அதிகமான லாபம் கிடைக்கிறது. வெள்ளாடுகளை வளர்ப்பவர்கள் அவற்றை நல்ல விலைக்கு விற்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்ததுன்னா அது கட்டாயம் முடியும் அப்படின்ற பதில் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஏனென்றால் வெள்ளாடுகளை நம்ம நல்ல விலைக்கு விற்று அதிக லாபம் பெறலாம். இப்போ வெள்ளாடுகளை எப்படியெல்லாம் விற்பனை பண்ணலான்னு பார்த்தா, நம்ம உயிரோட நம்ம உயிரிட போட்டும் நம்ம வெள்ளாடுகளை கொடுக்கலாம். ஆடு குட்டியாக இருக்கும் போது வெள்ளாடுகளை விற்கலாம். கொஞ்சம் வளர்ந்த ஆடுகளை கொடுக்கலாம். அப்புறம் இறைச்சியாக அதை வந்து ஆடுகளை வெட்டி இந்த இறைச்சியாகவும் நம்ம வந்து விற்பனை செய்யலாம். இந்த மாதிரி பல விதமான முறைகளில் நம்ம வெள்ளாடுகளை விற்பனை பண்ணலாம். அதே போல் நம்ம சிறிய இறைச்சி அறுவை கூடத்தை கூட அமைச்சு கூட நம்ம வந்து இந்த வெள்ளாட்டு உண்ணக்கூடிய உண்ணத்தகுந்த வெள்ளாட்டு இறைச்சி, அது இல்லாமல் நம்ம வந்து ஆஃபல்ஸ் அப்படின்ற கூடிய கழிவுப் பொருட்களை கூட நம்ம ஒரு ஆட்டிலேருந்து நம்ம கொடுக்கறதுனால ஒரு ஆட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய வருமானமானது அதிகமாக இருக்குது. இறைச்சியை நேரடியாக வீடுகளுக்கும் நம்ம கொடுப்பதன் மூலமாக கூட நம்ம அதிக லாபத்தை பெறலாம். இறைச்சி கூடங்களுக்கு நம்ம வெள்ளாடுகளை நம்ம வந்து சப்ளை பண்ணுறதுனால விற்பதின் மூலமாக கூட அதிக லாபம் பெறலாம். தோல், தலை, கால், குடல் நீக்கிய இறைச்சியை நம்ம விற்பனை பண்ணுற மூலமாகவும் அதிகமாக நம்ம வந்து கொடுக்கலாம். அப்போது நம்ம வெள்ளாடுகளை நம்ம ஆராய்ச்சிகளுக்கு கூட நம்ம வந்து நம்ம விற்பனை செய்யலாம். அதே போல் வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்யலாம். இப்போ பால், வெள்ளாட்டு பால் வந்து பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளதுனால நம்ம மனித மருத்துவத்துக்கு மனிதர்களிடையே வெள்ளாட்டு பாலுக்கு அதிக தேவையானது அதிகரித்து கொண்டே வருகிறது. அதே போல் வெள்ளாட்டு பால் பொருட்கள் கூட நம்ம தயாரித்து அதையும் நம்ம விற்கலாம். அதே போல் வெள்ளாட்டு சாணத்தை நம்ம அந்த ஆட்டு புழுக்கையும் நம்ம விற்று நம்ம அதிக லாபம் பெறலாம். இப்போ வெள்ளாட்டு தோல், ஒரு ஆட்டினோட தோல் வந்து கிட்டத்தட்ட நூ நூற்றம்பது ரூபா நமக்கு வந்து சர்வசாதாரணமாக நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த தோல் மூலமாகவும் நமக்கு லாபம் வரும். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள வேலையில்லா பட்டதாரி இளைஞர்கள், மகளிர் சுய உதவி உறுப்பினர்கள், அப்புறம் கிராமப்புற ஆண்கள் மற்றும் பெண்கள், மற்ற தொழிலில் நலிந்தவர்களும் கூட இந்த வெள்ளாடு வளர்ப்பில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறாங்க. இது வந்து நமக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சுய வேலை வாய்ப்பு தொடங்குவதற்கு ஏற்ற லாபம் தரும் தொழிலாக இந்த வெள்ளாடு வளர்ப்பு இருக்கிறது. வெள்ளாட்டு பண்ணை தொடங்க நினைப்பவங்க சரியான பயிற்சியை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழே செயல்படக்கூடிய உழவர் பயிற்சி மையங்கள், வேளாண் அறிவியல் நிலையங்கள், தமிழ்நாடு கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி பண்ணைகளில் பயிற்சிகளை பெறுவதோடு நம்ம பல்கலைக்கழக ஆராய்ச்சி பண்ணைகள் மற்றும் விஞ்ஞான முறையில் செயல்படும் தனியார் பண்ணைகளுக்கும் சென்று அங்கு எவ்வாறு வெள்ளாடுகளுக்கு கொட்டகை அமைப்பு, தீவனம் அளிக்கும் முறைகள், இனப்பெருக்க மேலாண்மை, நோய் தடுப்பு மேலாண்மை, முதல் உதவிகள், தடுப்பூசி கொடுப்பது, குடற்புழு நீக்கம் செய்வது மற்றும் மருந்து குளியல் செய்வது போன்றவற்றை செயல்முறை மூலமாக கூட தெரிந்து கொண்டு இந்த வெள்ளாட்டு பண்ணை அமைப்பதற்கு முற்படலாம். இப்போ புதிதாக வெள்ளாடு வளர்க்க விரும்புபவர்கள் வெள்ளாடு வளர்ப்பின் மூலம் மும்மடங்கு லாபம் பெற குறைந்த செலவில் கொட்டகை அமைப்பு, வெள்ளாடுகளுக்கான பசுந்தீவனங்கள், அடர்த்தீவன உற்பத்தி, வெள்ளாடுகளினுடைய அதிகமான குட்டிகளை பெறக்கூடிய வழிமுறைகள், வெள்ளாடுகளை தாக்கக்கூடிய நோய்கள் மற்றும் தடுப்பு முறைகள் மற்றும் விற்பனை வாய்ப்புகளை தெரிந்து கொண்டு இந்த வெள்ளாட்டு வளர்ப்பு தொழிலை நம்ம ஒரு சிறந்த தொழிலாக நடத்துவதற்கு இந்த வானொலி உரையாடல் நிகழ்ச்சியானது பல பயனுள்ள குறிப்புகளை பண்ணையாளர்களுக்கு வழங்கும் அப்படின்றதுல எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.
என்ன மருதானிக்கா, தமிழ்நாட்டில் வெள்ளாடு வளர்ப்பின் தற்போதைய நிலையும் எதிர்கால வாய்ப்புகளும் குறித்து காஞ்சிபுரம் உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் கே பிரேமவள்ளி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டியா? இப்ப சொல்லு, மாமா எடுத்த முடிவு சரிதானே?
ஆமா, பின்ன உங்க மாமா என்னைக்கு தப்பா முடிவு எடுத்திருக்காரு? அவரு எப்பவும் சரியாதான் யோசிப்பாரு.
அடடடடே, பாருடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன வர எங்க மாமாவை கரிச்சு கொட்டிட்டு இருந்த, இப்போ விவரத்தை கேட்ட பிறகு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்ட.
பின்ன வெள்ளாடு வளர்ப்புல மும்மடங்கு லாபம் கிடைக்கும்னு தெரிஞ்ச பிறகு யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா?
அதுவும் சரிதான்க்கா. குறைஞ்ச செலவுல கொட்டகையை அமைச்சு வெள்ளாடுகளுக்கு பசுந்தீவனங்களை நாமளே உற்பத்தி செஞ்சு கொடுத்தா நமக்கு நல்ல லாபம். இதுக்கு பயிற்சியும் தராங்க, கேட்டில?
கேட்டுக்கிட்ட முத்தழகு, கேட்டுக்கிட்டேன். முறையா பயிற்சி எடுத்துக்கிட்டு வெள்ளாடு வளர்ப்ப சிறப்பா செய்யணும். உன் மாமா வந்ததும் அவரை சமாதானப்படுத்தி நானும் எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வெள்ளாடு வளர்க்க என்னோட சம்மதத்தை சொல்லிவிடணும்.
ம், இப்பதான்க்கா நீ சரியா சொல்லியிருக்க.
ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, நாடெல்லாம் நாமெல்லாம் நலம் பெறவே, ஏழைகளும் எளியோரும் வளம் பெறவே. ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு ஆடு வளர்க்கலாம். ஆடு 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 வளர்க்கலாம். ஆடு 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 வெள்ளாடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஐயா ஆடு வளர்க்கலாம்ல. ஆதி காலத்தில் அந்த நாட்களில் அண்டி அண்டி வாழத்தானே ஆடு வந்தது, வெள்ளாடு வந்தது. இந்த காலத்தில் ஏழ்மை ஒழிக்கவே ஏற்ற தொழில் ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஏய் எங்களுக்கு ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க. கட்டுந்தறியிலே கட்டி வளர்க்கலாம், கொட்டில் முறையிலும் விட்டு வளர்க்கலாம். ஒத்த ஆட்டையும் ஒட்டி வளர்க்கலாம், மந்தையாகவும் கடையில் வளர்க்கலாம்.
அம்மா ஆட்டை வளர்த்து பாருங்க.
நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். ஏ தினம் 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 குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
எண்ணெய் வித்து பயிர்களில் களை மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம். மனித ஆரோக்கியத்தில் எண்ணெய் வித்துக்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. எண்ணெய் வித்து பயிர் விதைகளில் உள்ள புரதத்தின் காரணமாகவும் வைட்டமின் ஏ போன்ற எண்ணெயில் கரையக்கூடிய வைட்டமின்கள் மற்றும் கொழுப்பு சத்து நிறைந்துள்ளதால் அவை தினசரி சரிநிகர் உணவில் முக்கிய ஊட்டச்சத்து மதிப்பினை சேகரிக்கின்றன. எண்ணெய் வித்து பயிர்கள் மானாவாரி பயிர்களில் முதன்மையான பயிர்களாக பயிரிடப்படுகின்றன. மேலும் மிக குறைந்த அளவிற்கே நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்வதாலும் குறுகிய காலத்தில் விளைச்சலை தருவதாலும் அவை மானாவாரி நிலங்களில் சிறு குறு விவசாயிகளால் அதிகம் விளைவிக்கப்படுகின்றன. இந்திய அளவில் நிலக்கடலை, எள், கடுகு, சூரியகாந்தி மற்றும் ஆமணக்கு போன்றவை மிக முக்கிய எண்ணெய் வித்து பயிர்களாக கருதப்படுகின்றன. களை பாதிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்திய அளவில் விளைநிலங்களில் களைகளின் பாதிப்பால் ஆடிப்பட்டத்தில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதமும், புரட்டாசி மாதத்தில் இருபத்தி இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதமும், கோடை காலத்தில் முப்பது புள்ளி ஐந்து சதவிகிதமும் விளைச்சல் குறைந்துள்ளது. களைச்செடிகள் பயிர்களுடன் வெளிச்சம், நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களாக போட்டியிடுவதுடன் விளைச்சலை பெருமளவு பாதிக்கின்றன.
பல்வேறு வகையான பூச்சிநோய் காரணிகளுக்கு மாற்று இருப்பிடமாக அமைகின்றது. இதனால் விளைபொருட்களின் தரம் மற்றும் விளைச்சல் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக பயிர் விளைச்சலில் மூன்றில் ஒரு பங்கு இழப்பும் உழவு தொழிலுக்கு இடையூறாகவும் வேலை திறனை குறைப்பதனால் வேலையாட்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துகின்றது. மேலும் பல்வேறு உள்ளீடு செலவுகளையும் அதிகப்படுத்துவதால் விவசாயிகளின் வருமானத்தை குறைக்கின்றது. விவசாய நிலங்களில் களை வளர்வதற்கான முக்கிய சூழ்நிலைகள் அதிக இடைவெளிகளில் பயிர்களை சாகுபடி செய்வதாலும் தேவைக்கு அதிகமான அளவிற்கு நீர் மற்றும் இடுபொருட்களை உபயோகிப்பதாலும் களைச்செடிகள் அதிக அளவில் வளர்கின்றது. பெரும்பாலும் களைச்செடிகள் பல்வேறு மண் மற்றும் காலநிலைக்கேற்ப வளரும் தன்மையை பெற்றுள்ளது. களைச்செடிகளின் விதைகள் நீண்ட கால விதை உறக்க பண்பையும் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் மீண்டும் தொடர்ந்து முளைக்கக்கூடிய பண்பையும் பெற்றுள்ளன. மேலும் அவை விவசாய பயிர்களை விட துரிதமாக வளரும் தன்மையையும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மையையும் பெற்றுள்ளது. அவற்றின் வேர்கள் மண்ணின் அடி ஆழம் வரையில் சென்று தனக்கு தேவையான நீர் மற்றும் ஊட்டச்சத்து பொருட்களை உறிஞ்சிக் கொள்ளும் தன்மையை பெற்றுள்ளன. இந்த களை கட்டுப்பாட்டு முறையினை மூன்று வகைகளாக வகைப்படுத்தலாம். தடுப்பு முறை கட்டுப்பாடு, முற்றிலுமாக அழித்தல், கட்டுப்படுத்துதல் மற்றும் களை மேலாண்மை செய்தல் என்ற வகைகளில் கட்டுப்படுத்தலாம். விதைக்கும் போது தரமான சுத்தமான களைச்செடிகளின் விதைகள் இல்லாத விதைகளை பயன்படுத்த வேண்டும். நன்கு மக்கிய இயற்கை உரம் மற்றும் எரு போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். பயிரிடப்பட்ட பகுதிகள், பாசன வாய்க்கால்கள் மற்றும் பாசன நீர் பகுதிகள், வரப்புகள் போன்றவற்றில் களைச்செடிகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இயந்திர மற்றும் களைக்கொல்லிகளை பயன்படுத்துவதன் மூலம் களைச்செடிகளை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தலாம். எண்ணெய் வித்து பயிர்களில் களை மேலாண்மையை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக எள். விதை விதைத்த மூன்றாவது நாளில் மண்ணில் நல்ல ஈரப்பதம் உள்ள நிலையில் பெண்டிமெத்தலின் என்ற களைக்கொல்லியை ஒரு ஹெக்டேருக்கு இரண்டரை லிட்டர் என்ற அளவில் கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். பின் தொடர்ந்து முப்பதாவது நாளில் ஒரு கைக்களை எடுக்க வேண்டும். அடுத்ததாக சூரியகாந்தி. சூரியகாந்தியில் களைகளை கட்டுப்படுத்துவதற்கு ஹெக்டேருக்கு இரண்டு லிட்டர் ஃப்ளூக்ளோரலினை ஐநூறு லிட்டர் தண்ணீருடன் கலந்து நிலத்தின் கடைசி உழவிற்கு முன்பாக மண்ணில் தெளித்து உழுதுவிட வேண்டும். அல்லது பெண்டிமெத்தலின் ஒரு ஹெக்டேருக்கு மூன்று புள்ளி மூன்று லிட்டர் என்ற அளவில் விதை விதைத்த மூன்றாவது நாளில் தெளிக்க வேண்டும். பின் தொடர்ந்து முப்பதாவது நாளில் ஒரு கைகளை எடுக்க வேண்டும். அடுத்தது நிலக்கடலை. நிலக்கடலை பயிரிடப்படும் நிலத்தில் ஃப்ளூக்ளோரலின் என்ற களைக்கொல்லியை ஹெக்டேருக்கு இரண்டரை லிட்டரை ஐநூறு லிட்டர் தண்ணீருடன் கலந்து கடைசி உழவிற்கு முன்பாக தெளித்து உழுதுவிட வேண்டும். ஒரு ஹெக்டேருக்கு மூன்று புள்ளி மூன்று லிட்டர் பெண்டிமெத்தலினை ஐநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து விதைத்த மூன்றாவது நாளில் மண்ணில் நல்ல ஈரப்பதம் உள்ள நிலையில் தெளிப்பதன் மூலம் இருபத்தைந்து நாட்கள் வரையில் களைச்செடிகளை கட்டுப்படுத்தலாம். இதனைத் தொடர்ந்து முப்பதாவது நாளில் ஒரு கைகளை எடுப்பதன் மூலம் நாற்பது நாள் வரையில் களைகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். இமேசித்தஃபயர் அறுபது கிராம் ஒரு ஹெக்டேருக்கு அல்லது கொய்சிலாஃபாப் ஈத்தைல் ஐம்பது கிராம் ஒரு ஹெக்டேருக்கு அல்லது இரண்டு களைக்கொல்லிகளையும் கைத்தளிப்பானில் கலந்து தெளிக்கலாம். களைக்கொல்லிகளை பயன்படுத்தவில்லை எனில் இரண்டு கை களைகளை முறையே இருபது மற்றும் நாற்பதாவது நாளில் எடுப்பது மிகவும் உகந்த வழியாகும். அடுத்ததாக ஆமணக்கு.
ஒரு ஹெக்டருக்கு மூன்று புள்ளி மூன்று லிட்டர் பெண்டிமெத்தலின் களைக்கொல்லியை மூன்றாவது நாளிலும் தொடர்ந்து இரண்டு கை களைகளை முறையே முப்பது மற்றும் அறுபதாவது நாட்களில் எடுப்பதன் மூலம் களைகளை கட்டுப்படுத்தலாம். களைக்கொல்லிகளை பயன்படுத்தும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டியவை: களைக்கொல்லி கலன், அதன் தயாரிப்பு முறை மற்றும் காலாவதி நாளை நன்கு சோதித்து பார்த்த பின்னரே பயன்படுத்த வேண்டும். களைக்கொல்லியை உபயோகிப்பதற்கு முன்பு அதை பயன்படுத்தும் வழிமுறைகளை படிக்க வேண்டும். களைக்கொல்லியை பரிந்துரையின்படி தேவைக்கேற்ற அளவிற்கே பயன்படுத்த வேண்டும். களைக்கொல்லியை உபயோகிக்கும் போது முறையான களைக்கொல்லி தெளிப்பானை பயன்படுத்த வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.